நமஸ்காரம். சிறுவாணி ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் முதியோர் கூந்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து இது முதியோர் கூந்தல் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதோட கரெக்டான பேர் வந்து முதியார் கூந்தல் அப்படிங்கிறாங்க. இது பெண்களோட கூந்தல் மாதிரியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க. இது இது வந்து நம்ம தோட்டத்தில் வச்சு விளைவிக்கிற கிடையாது. இது மானாவாரியாக அதுவாக வளர்றது. அதை வந்து நம்ம ஆளுகளை வச்சு கலெக்ட் பண்ணி இதை காய வச்சு இந்த ஹெர்பல் ஆயிலில் சேர்த்துட்டா இது நல்லா முடி வந்து வளர்ச்சி நல்லா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பாட்டிங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இது ஒரு சும்மா ஜாலியாக இந்த நீளம் அந்த கொடி இருக்கு இல்லையா, இதை சடை பின்னுற மாதிரி பின்னி விளாடுவாங்களாம். அந்த மாதிரி ரெண்டு மூணு பாட்டியெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது பார்த்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி தோட்டத்தில் எதுவும் இருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி ஹேர் ஆயிலில் வந்து இதை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க.